ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாய் மன மகிழ்ச்சியாய் காண இந்த நாளிலும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் இருக்கிறது. மாலை ஆறே முக்கால் மணிக்கு சபையில் வேத பாட வகுப்பு நடைபெறுகிறது. இது ரெண்டிலும் நீங்கள் கலந்து கொள்ளும்படி உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இந்த கடைசி நாட்களிலே மற்ற எந்த இடத்தில் சமயத்தை செலவழிப்பதை காட்டிலும் தேவனுடைய சமூகத்தில் செலவழிக்கிற நேரங்கள் நமக்கு பிரயோஜனம் உள்ளவைகள், அவைகள் ஆசீர்வாதம் உள்ளவைகள். ஆகையால் நீங்கள் ஓடோடி வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று இருபத்தி ஒன்பதாம் சங்கீதத்தின் ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தேவபுத்திரரே கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலேயும் தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாக வாழத்தக்கதாக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்று கேட்டால், நாம் வாழ்வது கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக. நாம் பாடுவது, ஊழியம் செய்வது, ஜெபிப்பது, தேவனுடைய ஊழியத்தை மற்றவர்களுக்கு கர்த்தருடைய வசனங்களை சொல்லுவது, போதிப்பது, சாட்சியாய் வாழ்வது, இது எல்லாமே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படியாய் நாம் செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை கேட்டது போல, புசித்தாலும் குடித்தாலும் கூட அதை தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று, நம்ம என்ன சாப்பிடுகிறோம், என்ன குடிக்கிறோம், அது கூட தேவனுடைய மகிமைக்கென்று செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்படி செய்யும் பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அதனுடைய பதினோராம் வசனத்துக்கு வரும்போது இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார், கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். எவ்வளவு நன்றாக இருக்கிறது பார்த்தீங்களா? இந்த ஆண்டவராகிய கர்த்தருடைய சன்னிதானத்துல நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்து அவர் யாராயிருக்கிறாருங்கிறதான அந்த அறிவி நிமித்தமாய் அவருக்கு நாம் மகிமை செலுத்தும் போது, கர்த்தருக்கே அதை நாம் செலுத்தும் போது அவர் நமக்கு என்ன செய்கிறார் என்கிறதை தான் இந்த கடைசி வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். திரும்ப அதை நாம் வாசிக்கிறேன். என்னவென்று கேட்டால், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். இந்த காலை வேளையில பலனற்று இருக்கிற சூழலில் ஏதாகிலும் நாம் காணப்பட்டால், பலன் என்று சொன்னால் சரீரத்தில் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் இல்லாமல் இருக்கலாம், பொருளாதார ரீதியிலே பலன் இல்லாமல் இருக்கலாம், படிப்பில், அறிவில, ஞானத்தில பலன் குன்றியவர்களாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் எவ்வளவு பலன் குன்றினவர்களாக இருந்தாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு நாம் மகிமை செலுத்த தொடங்கும் போது அவர் தமது ஜனத்திற்கு தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். அந்த பலன் நமக்குள்ளே வரும்பொழுது அடுத்ததா என்ன ஏற்படுகிறது என்று கேட்டால், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருள்வார். நமக்குள்ளே ஒரு பலன் வந்துடுச்சுன்னு சொன்னா அந்த பலனே நம்முடைய சமாதானத்துக்கு காரணமாக இருக்கும். ஏன்னா பலன் இல்லை என்று சொன்னால் நம்ம சோர்ந்து போகிறோம். அங்கே சமாதானம் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல, இல்லை.
ஆனால் நம் பலனுடையவர்களாக இருந்தால் அந்த பலன் நமக்கு சமாதானத்தை கொடுக்கும். தொடர்ந்து சொல்லியிருக்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார், மாத்திரமல்ல தமது ஜனத்தை அவர் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த மூன்று காரியங்களும் இந்த காலை வேளையில நமக்கு சொந்தமாக இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. என்ன என்னவெல்லாம்? பலன் நமக்கு உண்டாயிருப்பதாக, சமாதானம் உண்டாயிருப்பதாக, ஆசீர்வாதம் உண்டாயிருப்பதாக. இதெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்கிறது? கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். இன்றைக்கு அவரை மகிமைப்படுத்தி நாம் வாழ்வோமா? நாம் எதை செய்தாலும் அவருடைய நாமத்தில் மகிமைக்காய் செய்வோமா? பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தி வாழ, உமக்கே அதை செலுத்தி வாழ, அதை நிமித்தமாய் உம்மிடத்திலிருந்து பலன் பெற்று உம்முடைய சமாதானத்தை நாங்கள் அனுபவித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள, எல்லா சூழ்நிலைகளிலும் அதை எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள கர்த்தாவை எங்களுக்கு ஒத்தாசை பண்ணு. நீர் அப்படி செய்யத்தக்கதான நல்ல தேவன் என்று அறிந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த காலை வேளையிலே என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பாராக, சமாதானம் கொடுப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.